இப்போ நான் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகணும்னு நினைக்கிறேன். எந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் கத்துக்கிறது? இதான் எல்லாரும் கேட்கறாங்க. முதல்ல நம்ம ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. உங்க கையில ஒரு ஸ்மார்ட் போன் இருக்கு, என்ன ஆப் யூஸ் பண்றது? என்ன ஆப் யூஸ் பண்ணணும்னாலும் அதை இன்ஸ்டால் பண்ண தெரியணும்ல. அதே மாதிரி தான் கையில இருக்கிற லேப்டாப். உங்களுக்கு ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் முதல்ல இன்ஸ்டால் பண்ண தெரியும். ஃபர்ஸ்ட் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் கத்துக்க வேண்டியது ஓஎஸ் இன்ஸ்டாலேஷன். இப்போ ஆல்ரெடி என்னோட சிஸ்டம்ல தான் விண்டோஸ் இருக்கே, இதான் கேட்கறாங்க. ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியருக்கான ஆப்ரேட்டிங் சிஸ்டம் விண்டோஸ் கிடையாது. அவருக்கான ஆப்ரேட்டிங் சிஸ்டம் Linux. ஏன் நீங்க Linux சொல்றீங்க? இதுதான் அடுத்த கேள்வி. இப்போ நான் சாட் ஜிபிடியை ஓபன் பண்றேன். இதுலயே போய் இப்போ சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அடுத்த கட்டம் என்ன போவாரு? ஒரு மிஷின் லேர்னிங் இன்ஜினியரா மாறுவாரு, ஒரு ஏஐ இன்ஜினியரா மாறுவாரு. பாருங்க, நான் இதுலயே காமிக்கிறேன். Operating system for machine learning or AI அப்படின்னு தேடுறேன். சாட் ஜிபிடி என்ன சொல்லுதுங்கிறத பார்ப்போம். If you are working on machine learning or artificial intelligence, Linux is recommended அப்படின்னு சொல்லி. சரி, அப்ப நான் வந்து ஏஐயோ போல, மிஷின் லேர்னிங் போல, நான் வந்து ஒரு வெப்சைட் டெவலப்மெண்ட்டுக்கு தான் போறேன். கரெக்ட். அப்படின்னா உங்களுக்கு இப்போ கூகுள் ஒரு சர்வர் வச்சிருக்கு, ஃபேஸ்புக் ஒரு சர்வர் வச்சிருக்கு. ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ஃபார் சர்வர்ஸ் அப்படின்னு தேடிக்காங்க. என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். 96% ஆஃப் சர்வர்ஸ் அதுக்கான ஆப்ரேட்டிங் சிஸ்டம் Linux தான். இந்த பாருங்க, when choosing an operating system for servers, Linux best for most servers அப்படின்னு கொடுத்துருக்கு பாருங்க. அதனாலதான் நீங்க Linux இன்ஸ்டலேஷன்ல இருந்து உங்களோட சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்கணும்.